batticaloa ஸ்டேஷன்ல வந்து போலீஸ் உத்தியோகஸ்தராக வேலை செய்றீங்க.
பூம்பொட்டு மங்கையர் மஞ்சரி, அப்ப ராஜேஸ்வரி சர்மா, அப்துல் ஹமீத் அவங்க எல்லாம் இருந்தவங்க. அவங்க இருக்கக்குள்ள நல்லா பிரபலமாயிட்டு இருந்தாங்க. அதுக்கு பிறகு அப்புறம் நிறைய லெட்டர்ஸ் எல்லாம் வரும் இதுங்கெல்லாம். ஆனா எங்களோட பொழுது அதுல தான் போனோம், பொழுதுபோக்குன்னு சொல்லலாம்.
அப்படின்னு சொல்லிக்கொள்றேன். வந்த டைம்ல இப்ப எத்தனை ஆண்டு நீங்க கார் வாங்கியிருந்தீங்கன்னு சொன்னீங்க?
36ஆம் ஆண்டு, 1836ஆம் ஆண்டு.
70 வயசு. இந்த 70 வயசுலயும் இன்னுமே திருமணம் முடிக்கல.
மல்லிகை என் மன்னன் மயங்கும்.
ஆனா வானொலி இதுகளெல்லாம் நல்ல பேர் போல கொடுத்துருக்கோம். அந்த பேர் மட்டும் எங்களுக்கு நிலைச்சு நிக்குது.
வானொலியில வேலை செய்தீங்களா?
ஓ.
அப்ப பேசும்போது சொல்லியிருந்தாங்க, மங்களா என்ன அக்காடு பேர்?
ஓ.
மங்களா மற்றது தங்கள் அக்காக்கள் வந்து
மகள் தேடி வந்தாள் இந்த புது மணி குடி புகுந்தாள்.
பெண்ணா இருந்தா மக்கள் நாயகிகள், ஆணா இருந்தா மக்கள் நாயகன்கள்.
நாயகிகள், நாயகங்கள்.
என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீப். MNFல எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நாம எங்க நிக்கிறோம்னு பாத்தீங்கன்னா, இலங்கையில மட்டக்களப்பு மாவட்டம் சின்ன ஊரணி என்கின்ற ஒரு நகரத்திற்கு தான் வந்திருக்கின்றோம். கிராமம் என்று சொல்ல முடியாது, நகரம்தான். இந்த நகரத்திற்குள்ள ஒரு இரட்டை சகோதரிகள் வாழ்ந்து கொண்டு வராங்க. இவங்க வந்து உண்மையிலே வந்து கடுமையான முறையில ஒரு வறுமை கோட்டின் கீழே கஷ்டப்பட்டு வராங்க. இவங்களுடைய வயது பார்த்துட்டீங்கன்னா 70 வயசு. இந்த 70 வயசுலையும் இன்னுமே திருமணம் முடிக்கல. எந்த ஒரு உறவினர்களுடைய சப்போர்ட்டும் இல்லாம, எந்த ஒரு ஆதரவும் இல்லாம தனிமையில் இருந்து கொண்டிருக்காங்க. இவங்களை சந்திக்கிறதுக்காக தான் வந்திருக்கின்றோம். ஒரு முதற்கட்டமான ஒரு சிறிய ஒரு உதவியை வழங்கிட்டு போக போறோம். கண்டிப்பா வந்து இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. மேலும் உதவி கிடைக்கிறதுக்கு இந்த வீடியோ பகிருங்க. இந்த முதல் கட்டமான உதவியை யார் செய்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, பிரான்சில் இருக்கக்கூடிய பேர் குறிப்பிட விரும்பாத ஒரு அண்ணா. அவருடைய கடைசி வாட்ஸ்அப் இலக்கம் 643. அவரை அடையாளம் காண்றதுக்காக எவ்வளவு பணம் தந்திருக்காருன்றதை நம்ம அந்த அக்காவிட்ட கொடுக்கும்போது பார்க்கலாம். சரி, இந்த அக்காவுடைய வீடு வந்து இந்த பக்கம் தான் இருக்குது. இந்த ஒழுங்குக்குள்ளார போகணும். நம்ம அப்படியே போகலாம். நம்ம வந்தது அவங்களுக்கு தெரியாது. ஆனா வரும்போது ஃபோன் பண்ணிட்டு வந்து நாங்க உள்ள போய் அவங்களோட பேசலாம். அக்காவினுடைய பேர் வந்து பாத்துட்டீங்கன்னா, ஒரு அக்காவினுடைய பேர் மங்களா, இன்னும் ஒரு அக்காவினுடைய பேர் தங்களா. இவங்க இருவருமே வந்து இரட்டை சகோதரிகள். ஆரம்பத்துல வந்து ஒரு நல்லா வாழ்ந்தவங்க, ஒரு பணக்கார குடும்பம் என்று கூட சொல்லலாம், நல்லா வாழ்ந்தவங்க. அந்த காலத்தின் சூழ்நிலை பாருங்க, இப்போ வந்து கஷ்டப்பட்டு கொண்டு இருக்காங்க. இப்படிதான் எல்லாருடைய நிலைமையும் வந்து எப்ப மாறும் என்று சொல்ல முடியாது. ஒரு பரிதாபமான நிலை, பரிதாபமான ஒரு வாழ்க்கையா வாழ்ந்து கொண்டிருக்காங்க. இவங்களுக்கு முதற்கட்டமாக ஒரு சாப்பாட்டுக்குரிய ஒரு சிறிய ஒரு உதவியை தான் வழங்கிட்டு போக போறோம். கண்டிப்பா இந்த வீடியோ பார்த்துட்டு ஸ்கிப் பண்ணா பாருங்க. ஏன்னா பார்த்துட்டு இது ஒரு முக்கியமான ஒரு வீடியோ. கண்டிப்பா வந்து உதவி செய்வீங்கன்னு நாங்க நம்புறோம். சரி, நம்ம அப்படியே போகலாம். இந்த ஒழுங்குக்குள்ளே போனோடனே அந்த இருக்கிற ரெண்டாவது வீடு தான் அந்த அக்காவினுடைய வீடு.
ஆனா இவங்களுக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா வீடு எல்லாமே இருக்குது, வீடு எல்லாமே வந்து பிரச்சனை இல்லை. ஆனா வந்து இவங்களுக்கு நாளாந்த அந்த சாப்பாட்டு செலவு தான் இல்லாம இருக்குது. மற்றது அன்றாட தேவைகளுக்கான செலவு வந்து மேல இல்லாம இருக்குது. சரி, நம்ம உள்ள போய் பார்க்கலாம். மங்களாக்கா, மங்களாக்கா, தங்களாக்கா, உண்மையிலே உங்களை பார்க்கும்போது மிச்சம் சந்தோஷமா இருக்கு எனக்கு. இப்ப உங்களோட வந்து நேரடியாக காய்க்கணும், உங்களோட போட்டோ பார்த்த உடனே உங்களை வந்து முதலாவது நேரடியாக பார்க்கணும்னு எனக்கு ஒரு ஆசை இருந்தது. இதுல வந்து மங்களான்றது யாரு?
இவன் உங்க அக்கா மூத்த, நான் ரெண்டாவது. 5 நிமிஷம் தான் வித்தியாசம் உங்களுக்கு.
5 நிமிஷம் தான் வித்தியாசம்.
ஓ வித்தியாசம்.
நீங்க பேசுறது எவ்வளவு கியூட்டா இருக்குது.
வாங்க
இதுல இருப்போம் வாங்க.
ஓ நீங்க
வாங்க, நீங்களும் வாங்கக்கா, இருங்க. வாங்க, இந்த வாங்க, இருங்க. அப்ப இப்ப எப்படியாக்கா சுகமா இருக்கீங்களா?
நல்ல சுகமா இருக்கிறேன். நீங்க எப்படி சுகமா இருக்கிறீங்களா?
நல்ல நல்ல சுகமா இருக்கு.
நல்ல சுகமா இருக்கிறேன் தம்பி.
அக்கா எப்படி இருக்கீங்க?
நல்லா சுகமா இருக்கிறேன். நீங்க எப்படி சுகமா இருக்கிறீங்க?
நல்ல சுகமா இருக்கு. நல்ல சுகமா இருக்கும்.
ரொம்ப சந்தோஷம்.
இப்ப உங்களுக்கு வயசு எத்தனைக்கா?
57ஆம் ஆண்டு பிறந்தாங்க.
67 ஆகுது.
57ஆம் ஆண்டு.
இந்த ஜூலை வந்து 67.
67 வயசு இந்த ஆண்டு.
ஓ 67 தொடங்க. ஓ இந்த நாங்க 57ஆம் ஆண்டு 1957 18ஆம் தேதி 7ஆம் மாசம்
எத்தனையாம் தேதி, எத்தனையாம் மாசம்? 7ஆம் மாசம் 18ஆம் தேதி.
18ஆம் தேதி.
9ஆம் நம்பர்.
ஓ
9ஆம் நம்பர். அது சரி. இப்ப உங்களோட அம்மா அவங்க அப்பா அவங்க எல்லாம்?
அப்பா அம்மா அம்மா வந்து 2001ஆம் ஆண்டு காலமாயிட்டா, ப்ரெஷர் வந்து.
ம் ம்
மற்றது அப்பா வந்து 2004 அவர் ஹார்ட் இதாக இருந்தது. அப்போ அவரும் இறந்து போயிட்டார்.
ம் ம்
அதுக்கப்புறம் அண்ணாட பொறுப்புல இருந்தாங்க. அண்ணாக்கு டயபிட்டிஸ் எல்லாம் வந்து அவருக்கு வயிற்று இதெல்லாம் செய்தது, எல்லாம் செய்து கடைசியாக 2018 இந்த வீடு வாங்கி வரக்குள்ள அவர் காலமாயிட்டு.
ஆ ஆ அந்த வீடு வாங்கி
அவர்கிட்ட பொறுப்பு தான் எல்லாம் நாங்கள் பார்த்து அவர் எல்லாம் பார்த்தெல்லாம் அண்ணாடா.
அண்ணா தான்.
ஓ தம்பி ஒரு ஆள் இருக்கு, அவர் மரி பண்ணி சுவிஸ் கிராமத்தில் இருக்கிறேன். ஒரு மகன் இருக்கு.
சுவிஸ் கிராமத்தில்.
ஓ
சுவிஸ் கிராமம்னா சில பேர் பார்ப்பீங்க, இப்போ வீடியோ பார்த்து நிறைய பேர் தெரியாமல் இருக்கும். சுவிஸ் உள்ள பெரிய நாடு அப்படின்னு நினைப்பீங்க. அப்படி இல்லை. மட்டக்களப்பில் வந்து இந்த டவுனுக்குள்ள ஒரு சுவிஸ் கிராமம் என்ற ஒரு கிராமம் இருக்குது.
ஓ ஓ சுவிஸ் கிராமம்.
சுவிஸ் கிராமம் என்று சொல்றது.
ம். ஓ
என்னன்னா
சுவிஸ் கிராமம்,
திராய்மடன்.
திராயம்படம் சொல்றது.
சுவிஸ் கிராமம் இருக்குங்க. அங்கதான் தம்பி இருக்கிறாங்க வாடகை.
அங்கதான் தம்பியும் வைஃபும் ஒரு போயும் இருக்காரு.
ஆ சரியாக்கா. என்னன்னு சொன்னா இப்ப இந்த வீடு உங்களுக்கு வாங்கி தந்தது அண்ணா தான். அண்ணா இருக்கும்போது வாங்கி தந்தவங்க.
ஓ, அண்ணா இருக்கிறோம், நாங்க ரெண்டு பேரும் தான் வாங்க.
டவுன்ல ஏர்போர்ட்ல இல்லை வீடு சித்தப்பா வந்தவர்.
ஆ
அதை விற்று அவர் அவர் சுகமில்லாமல் போயிட்டார். ஹார்ட் இது ஆப்ரேஷன் செய்யணும். அப்போ அதுக்காண்டி நவலோகால கொண்டவருக்கு ஆப்ரேஷன்லாம் செய்தது.
ம்
இது அவர் வந்து ஒரு 6-7 மாதம் இருந்தவர்.
ம்
இருந்து தான் அப்புறம் அவருக்கு டயபெட்டிஸ்னால அவர் கொஞ்சம் வீக்காக போயிட்டு அந்த ஒரு காயம் ஒன்று வந்து அது காயாமல் போயிட்டு அப்போ அதுல இருந்து அவருக்கு அறிவீனமாக போய் அவர் செத்துட்டார்.
ம் ஆ
இந்த வீடு வாங்கி அவர் வந்து பார்க்கலாம் போயிட்டு அவருக்கு.
ஆ அப்படியா? ம்.
என்ன செய்யற, இப்ப எல்லாரோட வாழ்க்கையும் அப்படிதான், நிரந்தரம் இல்லாத ஒரு வாழ்க்கை.
உண்மைதான் உண்மை. அவர் போனதோட தம்பி எங்களுக்கு எல்லாமே இழந்த மாதிரி தான்.
ம். ஆரம்பத்துல நல்லா வாழ்ந்த நீங்க.
அப்படி ஒரு வாழ்ந்த நாங்க காரோட எங்களோட அப்பா இந்த இருக்கு, அப்பா அம்மா அண்ணா அந்த இருக்கு.
இந்த ஃப்ரேம்ல இருக்கிறது.
ஓ, அது வந்து சின்ன தம்பி முதலியார். அப்போ அப்பா அம்மா அம்மாட
அண்ணா எல்லாம் அண்ணா
அதான் அண்ணா.
சின்ன தம்பி முதலியார்
அண்ணாவும் வாய்ப்பு.
ஆ.
உங்களுக்கு அந்த கஷ்டம் தெரியல எங்களுக்கு. அந்த கஷ்டம்னா என்னன்னு தெரியாம நாங்க வளர்ந்துட்டோம்.
தெரியல அவங்க பேங்க் என்னன்னு தெரியும். அப்படியே அவங்களே நாங்க கட்டுப்பாடோட வளர்ந்துனாங்க.
ம்.
ஆனா வானொலி இதுகளெல்லாம் நல்ல பேர் போல எடுத்துக்கிறோம். அந்த பேர் மட்டும் எங்களுக்கு நிலைச்சு நிக்குது.
வானொலியில வேலை செய்து நீங்களா?
ஓ, வானொலியில அந்த நிகழ்ச்சிகள் அதில் பங்கு பற்றி வீட்டுல வந்து ரேடியோ நாளை 2 நிகழ்ச்சி எடுத்தவங்க.
ம்.
ஆறுண்டா நமசிவாயம் இருந்தவர், பிபிஎம் நமசிவாயம் என்று.
ம். ம்.
அவர் வந்து இளஞ்சுடர் நிகழ்ச்சி வந்து எங்களோட வீட்டுல 2 இதை எடுத்தவர்.
ஆ.
எடுத்து தான் அப்புறம் அதுல பிரபலமாயிட்டோம் நாங்க. 82ல ஆரம்பிச்சோம் நாங்க வானொலி.
நாங்கன்னு சொன்னா நீங்க ரெண்டு பேருமா?
ஓ, நாங்க 2 பேரும்.
என்ன நிகழ்ச்சி அது?
எல்லா நிகழ்ச்சிகளும் என்னென்ன நிகழ்ச்சி, குன்றின் குரல்,
இப்ப ஏதாவது அந்த நீங்க ஏதாவது பேசி காட்ட முடியுமா? நீங்க அந்த வானொலியில பேசினது ஏதாவது?
சின்ன வயசுல
சின்ன வயசுல செய்தது. சரி, கொஞ்சம் ஞாபகப்படுத்தி கொஞ்சம் உங்களால முடிஞ்சது. இப்ப நிறைய நாளுன்றது எனக்கு விளங்குது, பாக்குறவங்களுக்கு தெரியும் தானே. உங்களோட திறமைய இப்ப திரும்ப வந்து நாங்க ஒரு மீட்டெடுத்து பார்ப்போமே. இல்ல உண்மையிலேயே வந்து உங்களை பார்க்கும்போது எனக்கு அவ்வளவு ஒரு சந்தோஷமா இருக்குது. ஒரு இணை பிரியாம ரெண்டு பேரும் பிறந்த மாதிரியே அந்த இரட்டை சகோதரிகள் அவரே வீட்டில் இருக்காங்க. இது வரைக்கும் திருமணம் முடிக்கல. இப்ப முதலாவது அக்காட்ட அக்கா தானே என்ன என்ன சொன்னா அக்காவை விட தங்கச்சி தான் வந்து கொஞ்சம் ஆக்டிவா இருக்காங்க, சுறுசுறுப்பா இருக்காங்க.
ஓ அக்கா
இதை பார்க்கும்போது விளங்குது.
நான் அப்போ சைலண்ட் அமைதி.
அவங்க சைலண்ட் தானோ,
சைலண்ட், அமைதி. அப்ப இது வரைக்கும் நீங்க திருமணமே அக்கா முடிக்கல.
அப்பா அம்மா ரெண்டா அவ்வளோ விருப்பம் வரல எங்களுக்கு.
அவங்க விருப்பம் வரல எங்களுக்கு.
ம்.
ரெண்டாவது ரேடியோ அதுலேயே இன்ட்ரெஸ்ட் இல்லை எங்களை போயிட்டு அதுல இருந்து இதுல இந்த இதுல எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை போயிட்டு எங்களுக்கு
அவங்க
ம்.
விருப்பம் இல்லாம போயிட்டு.
அப்ப உங்களோட அம்பிஷன், உங்களுடைய குறிக்கோள்ல வந்து அந்த டைம் குறியா இருந்தீங்க.
ரேடியோ பைத்தியம்,
ஓ ரேடியோ
ரேடியோ பைத்தியம் அது.
வானொலி ரசிகர்களாக இருந்த பிறகு அதிலே எங்களோட ஈடுபாடு அதிலே போயிட்டு அது பிறகு பத்திரிகையில எழுத தொடங்கினோம்.
ஆ. ஆ.
பத்திரிகையில வீரகேசரி, தினகரன் இந்த போட்டியல் அதுகளெல்லாம் வரும்.
ஆ.
அதெல்லாம் பங்கு பற்றி எங்களுக்கு தெரியாத ஆட்களே இல்லை. ஆனா இப்ப எங்களுக்கு தெரியாது.
அது சரி. அப்ப நான் வந்து அறியாம வந்துட்டேனோ அவ ஒரு பல
அதான் அவங்கள்ட்ட ஆரம்பத்துல கேட்டு எங்களை தெரியுமாமா உங்களுக்கு.
இல்ல அதுதான் என்னன்னு சொன்னா நான் வந்து இப்ப சாதாரண எல்லா டைம் போற மாதிரி தான் வந்தேன். நான் வந்ததுக்கு அப்புறம் தெரியும் இவ்வளவு ஒரு திறமையான ஆட்கள் நம்ம வந்திருக்க வேண்டும். அப்ப கடவுள்ற சித்தம்.
அந்த பெற்ற காலத்தால எங்களுக்கு ஒரு இடம் போய் வேலை செய்யலாம போயிட்டு எங்களோட அப்பாவுக்கு பொம்பளை சௌரியல் ஒருத்தரும் இல்லை.
ம். ம்.
அதால அவர் எங்களை வீட்டுக்குள்ளேயே வச்சு அவர் எங்களை பாசத்தோட வளர்த்துட்டு.
வளர்த்துட்டாரு உங்களுக்கு.
ஓ, அதால அவங்களோட பிரிவு எங்களுக்கு தாங்க இல்லாம போனது. என்னண்டு இல்ல, அந்த நேப்பம் இல்லை.
அதுக்கு பிறகு உங்களுக்கு திருமணம்ன்றது அந்த நினைப்பே இல்லை. ம்.
ம்.
ஒருத்தர் ஊக்கம் படுத்தல, ஒன்றும் இல்லை. அப்ப நாங்களும் எங்களோட வாழ்க்கைக்கு எங்களை அண்ணா வடிவா பார்த்து சாகும் வரைக்கும் நல்லா பார்த்தவர், எங்களை ஒரு குறை இல்லாம பார்த்தவர்.
ம். ம்.
அவரோட எங்களோட காலம் போனதுன்னு நாங்க நினைக்க வேண்டியது.
அது சரி. சரி, கேட்கும்போது பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷன் இருக்குது கூட.
நல்லா வாழ்ந்து இப்படி நாங்க இருக்கிற நிலைமையை பார்க்கக்குள்ள எங்களுக்கு கொஞ்சம் கவலை.
ஆ.
சொந்தம் பந்தம் யாருமே வந்து எங்களை பார்க்கறதில்ல.
ம்.
நாங்களா போய் அவங்களோட வீடுகள் போய் பார்க்குற, அவங்களா வந்து அப்படியே கஷ்டங்கள் வருத்தங்கள் இருந்தா சொன்னா வந்து எட்டி பார்த்துட்டு போவாங்க.
ம்.
மற்றபடி நாங்க இருக்கிறதே அவங்களுக்கு தெரியாதா?
ம். மற்றது என்னன்னு சொன்னா, நான் பேர் குறிப்பிட விரும்பல.
ஓ.
இப்ப உங்களுக்கு தெரியாம என்ன வந்து ஒரு 2-3 பேர் தொடர்பு கொண்டிருந்தாங்க.
ஆ.
அப்ப பேசும்போது சொல்லியிருந்தாங்க, மங்களா என் அக்காட பேர் மங்களா, மற்றது தங்கள் அக்காக்கள் வந்து சாப்பிடாமலாம் இருப்பாங்களாம்.
ஓ.
ஆனா போய் கேட்டா நாங்க சாப்பிடுதோம்னு சொல்லுவாங்களாம், பசிக்கலன்னு சொல்லுவாங்களாம். ஏன்னா கண்டிப்பா வந்து உறவுகளுக்கு சொல்லத்தானே வேணும். அப்படி ஒரு நிலைமை.
உண்மைதான்.
ஏன் அப்படி இருக்கீங்க? அப்படி இல்லை, இப்ப பக்கத்துல உறவுகள்லாம் இருக்காங்க தானே, தெரியும் தானே, அது பிரச்சனை இல்லை, ஒன்றும் யோசிக்க கூடாது. இனி நாங்களும் இருக்கோம் உங்களுக்கு சப்போர்ட்டா வந்து பாருங்க. இப்போ பசியோடு இருந்தாலும் அவங்க கொண்டு ஏதாவது கொடுத்தாலும் இல்லை நாங்கள் சாப்பிடுத்தோம் அப்படின்ற மாதிரி சிம்பிளா சிரிச்சிட்டு சொல்லுவாங்களாம். அப்போ இவங்க வந்து நோட் பண்ணி பார்ப்பாங்களாம், அவங்க மீறி சாப்பிட்றாங்களா சமைக்காங்களான்னு. அப்ப பக்கத்துல இருக்கிற அக்காக்களும் உங்களுக்கு கொஞ்சம் ஆதரவு.
ஓ, இங்க ஒரு 2 பேர் இருக்கிறாங்க. கொஞ்சம் எங்களுக்கு அந்த பொலிசக்கா ஒரு இருக்கிறா அப்படின்னு சொல்லுவா.
அப்ப அதுல வந்து ஒரு அக்கா தான் வந்து எங்களை
அவ வந்து சரி எனக்கு நிலைமையை பார்த்துட்டு கையில காசை தருவா, நீங்க என்ன விருப்பமானதை வாங்கிட்டு போங்க, அப்படி இல்லைண்டா நான் சமைச்சு அனுப்புவேன்ட்டு பர்த்டே பார்ட்டி வந்து அனுப்புவான்ட்டு நாங்க ஒருவரையும் கரைச்ச கொடுக்குறல தம்பி, அப்படி வாழ்ந்துட்டோம்.
ம். ம். ம்.
அப்பா அம்மா.
பாருங்க, ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையா, ஒரு ஆடம்பரமான ஒரு வாழ்க்கையா, ஒரு பணக்கார குடும்பம்னு சொல்லலாம்.
ஓ.
இப்ப மறுபடியும் சொல்லிக் கொள்றேன். இப்ப அந்த டைம்ல இப்ப எத்தனை ஆண்டு நீங்க கார் வாங்கியிருந்தீங்கன்னு சொன்னீங்க?
36ஆம் ஆண்டு, 1836ஆம் ஆண்டு அப்பா கார் வாங்கினது.
கார் வாங்கினோம். பாருங்க, 1836ஆம் ஆண்டு காரோடுன ஒரு குடும்பம் இப்ப வந்து அந்த குடும்பத்தோட ஒரு வாரிசுகள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்காங்க.
எல்லாரும் அவன்
அதை வந்து சொல்றதுக்கு வார்த்தையே எனக்கு வரல, இப்படி இருக்குது. கண்டிப்பா ஒன்றும் யோசிக்க வேண்டாம் அக்கா, இனி உங்களுடைய வாழ்க்கை மாறும்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ ஊடாக. அப்ப நீங்க வந்து உங்களோட அந்த வானொலியில நீங்க பங்கு பற்றி நீங்க அதுல வேலை செய்யும் போது எப்படி இருந்தீங்கன்றதை கொஞ்சம் எங்களுக்கு கொஞ்சம் பேசி காட்டுங்களேன்.
வானொலியில முதல் ஆரம்பம் எங்கட பாட்டு நிகழ்ச்சிகள் கேட்கிற, இந்த நீங்கள் கேட்டவை, மகளிர் கேட்டவை, அப்படி அந்த என்னென்ன பாட்டு நிகழ்ச்சி.
ஆரம்ப காலத்துல எனக்கு தெரியாத, நான் சின்ன வயசு
ஓ, 82ஆம் ஆண்டுனா நீங்க பிறந்தீங்களோ?
நான் பிறந்திருக்க மாட்டேன்.
அதுதான் நான் நினைச்சேன், நான் அவருக்கு தெரிஞ்சிருக்காதுண்டு.
ம். ம்.
சின்னாக்கள் இப்ப வளர்ந்துங்க.
ஆ.
அப்ப அதையெல்லாம் ஆரம்பிச்சுனாங்க.
ம்.
அதுக்கு பிறகு கவிதைகள், கட்டுரைகள் அப்படி எழுதி, பூம்பொட்டு மங்கையர் மஞ்சரி, அப்ப ராஜேஸ்வரி சர்மா, அப்துல் ஹமீத் அவங்க எல்லாம் இருந்தவங்க.
ஆ. ஆ. ம்.
அவங்க இதுக்கப்புறம் நல்லா பிரபலமாயிட்டு இருந்தாங்க. அது பிறகு அப்புறம் நிறைய லெட்டர்ஸ் எல்லாம் வரும் இதுங்கெல்லாம்.
ஆ.
ஆனால் எங்களோட பொழுது அதில் தான் போனோம். பொழுதுபோக்குன்னு சொல்லலாம்.
ஆ,
பொழுதுபோக்கும் எங்களை அறிவை வளர்த்ததும் அந்த வானொலி தான்.
அதுதான் வானொலி தான்.
வானொலி. அது பிறகு சக்தி டிவி, அந்த பிரச்சனை பெண்கள்லாம் சக்தி டிவியில் அந்த 3 பாசையும் இருந்தானே தம்பி, அந்த இதுல எல்லாம் பாட்டுகள் எல்லாம் பங்கு பெற்றிருந்தாங்க.
ஆ, ஆ. ஆ.
அதுல எல்லாம் இன்ட்ரெஸ்டா இருந்து இப்ப எங்களுக்கு அந்த அண்ணா வளர்ந்ததுக்கு பிறகு எதுலேயும் எங்களுக்கு ஒரு சந்தோஷம் இல்லை, ஓ நாட்டம் இல்லை, எங்களுக்கு ஒரு கவலை போல.
ஒரு நாட்டம் இல்லை ஒன்றுலையும்.
எந்த நேரம் பார்த்தாலும் அவங்களோட எண்ணம் தான் வந்து கொண்டிருக்குது.
ம்.
அப்ப நாங்க அவட்ட ஒரு சொந்தக்கார பிள்ளை அவட்ட போனாதான் கொஞ்சம் ஆறுதல் கிடைக்கிற.
ஆ. ஆ.
அவன் வந்து இடையில பார்த்துட்டு எங்களை எல்லாம் எங்களை கவனிப்பான் நல்லா இருந்துட்டு எங்களோட குறைகள் இருந்தால் நாங்கள் அவட்ட தான் போய் சொல்றோம் அப்படி இப்படின்னு சொன்னா அவ வேற சொல்ல நாங்கள் அவைய கரைச்சி கொடுக்குறல.
ஆ. ம்.
ஏதோ அவைய பார்த்தா எங்களுக்கு ஒரு மன சந்தோஷம் போல இருந்து.
ம். சந்தோஷமா
அந்த கஷ்டத்துல அந்த லேக்கர் பெரிய காணியை நாங்கள் விற்க வேண்டி வந்தது. அண்ணா ஓ லேக்கர்லேயே அந்த ஆஃபீஸ் இருக்குது அது பக்கத்துல, அதில் இருந்த சித்தப்பா அவர் எங்களுக்கு 4 பேருக்கும் எழுதி தந்துட்டு போனவர்.
ஆ, காணியெல்லாம் வித்துட்டீங்க. ஆ. ம்.
அப்போ எங்களுக்கு இந்த அண்ணா வருத்தப்பட்டோன்னே நீ அதுக்குள்ள இருக்கலாம் போயிட்டு எங்கள் ரெண்டு பேரும் தனிமையில்.
ம்.
அதால நாங்கள் கொடுத்து போட்டு இங்கே வந்து சின்ன ஒரு வீட்டை காசு கேட்ட மாதிரி வாங்கிட்டு இங்கே இருக்கிறோம் நாங்கள்.
ம். ஆ. ம், அப்படி.
இதுவும் கொஞ்சம் எங்களுக்கு அனுபவப்படாத ஏரியா.
ஆ, அப்படி.
ஓ வந்து
இப்போ இங்க இந்த இடத்த வந்து இப்போ எத்தனை நாள்? எவ்வளவு காலம்?
இப்போ வந்து 7 வருஷம் ஆயிட்டு.
ஆ, 7 வருஷம் ஆயிருக்கு.
7 வருஷம் ஆயிட்டு நாங்களும் எங்கட வார்டுந்தான்.
ம். ம்.
அதை வைக்கிறதுலையும் தேவைண்டா கூப்பிட்டா கதைப்போம், மற்றபடிக்கு நாங்களும் எங்கட வார்டுந்தான்.
ம். பாடுங்க. ம். சரியா, என்னன்னு சொன்னா நான் என்னத்தை கதைச்சாலும் நீங்க அந்த கதையை மாத்தி மாத்தி கொண்டிருக்கீங்க. அந்த வானொலியில நீங்க இருக்கும்போது நீங்க என்ன நிகழ்ச்சி செய்வீங்கன்றதை கொஞ்சம் சும்மா பேசி காட்டுங்களேன், ஏதாவது ஒன்று ஞாபகப்படுத்தி. ஆனா ரெண்டு பேரும் பேசணும் கண்டிப்பா.
ஒரு பாட்டு கொஞ்சம் 2 பேரையும் அப்படிதான் ஞாபகம்.
ஆ, பாட்டு உண்டு. ஆ, சரி, படிச்சு காட்டுங்க.
நான் பார்த்து தான் நாங்கள் அதில் படிச்சு நாங்க அந்த பாட்டை எழுதி படிச்சு நாங்க.
ஆ, பார்த்து படிங்க, பரவாயில்ல. ம்.
அதுல அந்த ஞாபகம் இல்லை பெருசா.
ஆ, இப்ப பாட்டை இப்ப எழுதினது இருக்குதா புக்ஸ்ல எதுவும்?
இல்லை, அதெல்லாம் ஓ அதுல ஒரு பாட்டு இதுல போட்டோஸ் எடுத்து வச்சிருக்கிறோம்.
இல்லைன்னு மறைஞ்சிட்டெல்லாம். ஆ.
அந்த விவியன் நமசிவாயம் அவங்கெல்லாம் வந்தவங்க அதெல்லாம்
ஆ, அப்படி. ஆ, முதலாவது நீங்க பாட்டை படிச்சு காட்டுங்க, திரும்ப பாப்போம் நம்ம அந்த போட்டோ எல்லாம்.
2 பேரும் தான் எனக்கு ஞாபகம் இல்லை, உண்மையா சொல்றேன்.
ஆ, சரி சரி. ஆ, சரி சரி, ஓகே. ஆ.
இன்றிருப்போ நாளை இல்லை என்றும் வாழ்விலே.
ஆ, அந்த பாட்டு அப்படியே ஃபுல்லா வரும் எனக்கு.
அதுதான். ஓ அப்படி ஃபுல்லா வரும் வந்துட்டு.
ஆ, இப்ப பாருங்க, இந்த எத்தனையாம் ஆண்டு இது நடந்த நிகழ்ச்சி?
84.
54ஆம் ஆண்டு.
84 இளஞ்சுடர்.
54ஆம் ஆண்டு. ஆ, இளைஞ்சிட்டாரு. ஆ.
இளஞ்சுடர்ல வந்து அது பிறகு குன்றின் குரல்ல
ம்.
எழில்வேந்தன் அவர் வந்து பாட்டு எடுத்தவர்.
ஆ ஆ
குன்றின் குரல் அதில் 3-4 பாட்டுகள் ஃப்ரெண்ட் புள்ளியோட சேர்ந்து படிச்சினாங்க.
ஆ
இல்லைன்னா ஞாபகம் இல்லைன்னா நான் எடுத்து பார்த்தா தான் கனகாலம் தானே இந்த பிரச்சனை இது எல்லாம் வருது.
ஆ பார்த்தேன், சரி. ம். சரி, அப்ப மங்களா அக்காட்ட வந்து கேட்போம். என்ன மங்களா அக்கா, எனக்கு பேர் வந்து ரெண்டு பேரும் பார்க்கும்போது பேர் வந்து மாறி மாறி ஞாபகத்துக்கு வருது. மங்களா அக்கா நீங்க சொல்லுங்க, வானொலியில அந்த நீங்க இப்ப நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ளும் போது என்ன நிகழ்ச்சி இது நீங்க ஏதாவது அக்கா?
நிகழ்ச்சியில எல்லா நிகழ்ச்சியிலையும் பங்கு பெற்றாங்க.
ம்.
விவசாய நேர் விருப்பம், நீங்கள் கேட்டவை, விடுமுறை விருப்பம், அதிகமாக பூவும் பொட்டும் மங்கையர் மஞ்சரி, வாலிப வட்டம், இப்படி சகல நிகழ்ச்சியிலும்
ஆ ஆ ஏதாவது ஒன்று நீங்க இப்ப கவிதையோ பாட்டோ ஏதாவது ஒன்று படிச்சு காட்டுங்களேன், சொல்லி காட்டுங்க.
கவிதை அப்படின்னா பாட்டு நிகழ்ச்சி
அது கொஞ்சம் மறந்துட்டேன்னு.
சினிமா பாட்டு பாட்டுக்கு பாட்டு வச்சு அப்துல் காலிக் அவங்கள இருக்க
சினிமா பாட்டு படிப்பீங்களா?
நிச்சயமா படிப்போம், அதெல்லாம் படிப்போம்.
நல்ல பாட்டுக்கு பாட்டு நிகழ்ச்சியில பங்கு பெற்றாங்க.
சரி. அப்ப சினிமா பாட்டு படிச்சு காட்டுங்க, பரவாயில்ல. அது நல்ல மாதிரி, பரவாயில்ல. உங்களுக்கு பிடிச்ச பாட்டு படிங்க.
மல்லிகை என் மன்னன் மயங்கும் பொன்னான மலரல்லவோ, என் நேரமும் உன்னாசை போல் பெண் பாவை நான் பூச்சூடி கொள்ளவோ, மல்லிகை என் மன்னன் மயங்கும் பொன்னான மலரல்லவோ.
நல்லா இருக்கு. குரல் உண்மையா வந்து ஒரு இனிமையா இருக்குது, நல்லா இருக்குது. வீடியோல கேட்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல, நேரடியா வந்து அவ்வளோ ஒரு அந்த ஸ்வீட் வாய்ஸ் இருக்குது. அக்கா வந்து ஒரு பாட்டு படிச்சுக்காங்க, சினிமா பாட்டு படிச்சு காட்டுங்க.
ஓகே.
ஒரு பாட்டு படிச்சு காட்டு.
திருமகள் தேடி வந்தாள், இந்த புது மணி குடி புகுந்தாள், குலமகள் கோலத்திலே தேவி கோயில் கொண்டாட வந்தாள், தேவி கோயில் கொண்டாட வந்தாள், திருமகள் தேடி வந்தாள், திருமதி திருப்பதி பால் பழங்கள் உயர் தென் திசை தேன் குடங்கள்.
சரி, ஓகே ஓகே. இல்லை உண்மையா நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. பக்கத்துல ஒரு அக்காக்கெல்லாம் வந்து நீங்க கை தட்டுறாங்க. ஆ ஆ எல்லாம் இதே இரு.
சாப்பாடு எல்லாம் அனுப்பி விடுற பர்த்டே பார்ட்டி எல்லாத்துக்கும் ஒன்றும் தவறாம எங்களுக்கு நிறைய உதவி செய்திருக்காங்க.
ஆ ஆ அக்கா நீங்க இப்ப சப்போர்ட் இருக்கிற மாதிரி ஃபுல்லாவே சப்போர்ட்டா இருக்கணும், சரியா?
நிச்சயமா இருப்பான்.
ஆ
அவ நல்லா இருக்கா, நாங்களும் எங்களே நல்லா இருக்கோம்.
ரெண்டாவது அக்கா வந்து முகம் காட்ட விரும்புறாங்க இல்ல, ஆனா பக்கத்துல நின்று கொண்டு இருக்காங்க. பார்த்துட்டீங்கன்னா அக்காக்களுக்கு ஒரு சப்போர்ட்டா இருந்து கொண்டு இருக்கிற பக்கத்துல இருக்கிற ஒரு அக்கா தான் நாம். அப்ப அந்த அக்கா வந்து உங்களுக்கு தங்கச்சி,
தங்கச்சி அவக்கு எங்களுக்கு தங்கச்சி அவ.
சொந்த தங்கச்சா?
இல்ல இல்ல, எங்களுக்கு பக்கத்துல அவ சௌரி மாதிரி, எங்களுக்கு சௌரி மாதிரி.
சகோதரி மாதிரி. சரி. ஆ ம்.
கஷ்டங்கள், கடும் கஷ்டங்கள்.
என்னன்னு சொன்னா அக்கா வந்து பார்த்துட்டீங்கன்னா போலீஸ் உத்தியோகஸ்தர். எங்க எந்த ஸ்டேஷன்ல? வெட்டிக்குளம் ஸ்டேஷன்ல வந்து போலீஸ் உத்தியோகஸ்தராக வேலை செய்றீங்க.
ஓ ஆமாம்.
இப்போ இவங்களோட நிலைமை எல்லாம் எப்படி? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இவங்க என்னன்னு சொன்னா, இவங்களுக்கு ஒரு அண்ணன் மட்டும் இருக்குது. அந்த தம்பி மட்டும் இருக்குது.
தம்பி
தம்பி பைக் கூட ஓடையில. அவர் சரி, அவர் இதை விட வறுமையா தான் இருக்குது. சைக்கிள்ல தான் இவங்களை வாரது போறது. இவங்களுக்கு வந்து எந்த உதவியும் இவங்களுக்கு ஒரு பக்கமும் கிடைக்கிறதில்ல. இவங்க ரெண்டு பேரும் ஒரு பக்கத்து வீட்டுல கூட போய் ஒரு ரூபா காசு கூட கடன் வாங்க மாட்டாங்க கொடுத்துட்டு. அவங்க அவங்க நான் யாரும் கொடுக்குறத பொறுத்து தானே அவங்க வாழ்றாங்க.
ம்.
உண்மையில உங்களுக்கு சரியான பொண்ணு கோடாத கோடி புண்ணியம் கிடைக்கும்.
ம்.
இப்படியான ஆட்களுக்கு செய்யறதுக்கு சரி, வறுமையிலையும் நீங்க இன்றைய நாள்ல நான் பாக்குற நேரம் இவங்களை போல ஆட்களுக்கு செய்யறதுக்கு சரியான புண்ணியம் தான் உங்களுக்கு கிடைக்கும்.
அதான் எனக்கு என்னன்னு சொன்னா உண்மையிலேயே வந்து இவங்களுக்கு இருக்கிறது வீடு வளம் எல்லாம் இருக்கு. ஆனா இருந்தும் இவங்க வந்து இப்ப இருக்கிறது வந்து சாதாரண வீடுன்னு தான் சொல்லணும். ஆனா ஆரம்பத்துல ஒரு பணக்கார ஒரு குடும்பமா ஒரு அப்படி இருந்திக்காங்க. ஆனா காலத்தின் ஒரு சூழ்நிலையால கோலத்தால இப்படி ஒரு நிலைமை தள்ளப்பட்டுட்டாங்க. இப்ப அண்டைக்கு அண்டை ஊன்றதுக்கே கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் கொண்டு இருக்காங்க. கண்டிப்பா அந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற உறவுகள் நிறைய பேர் ஆதரவு வழங்கி கொண்டிருக்கிறீங்க. அந்த வகையில இந்த மங்கள் அக்காவுக்கும் தங்கள் அக்காவுக்கும் உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. உங்களுக்கு உதவி செய்ய முடியலைன்னா உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய உறவுகளுக்கு பகிர்ந்து உதவி செய்யக்கூடியவர்களுக்கு கண்டிப்பா உதவி எடுத்து தாங்க. அது மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்னா முதல் கட்டமாக ஒரு சின்ன ஒரு உதவியை வழங்கிட்டு போக போறோம். சரியாக்கா?
சரியான புண்ணியம் கிடைக்கும் உங்களுக்கு.
ம்.
சரி, நீங்க சொல்றீங்க உதாரணமா அந்த வந்த நேரத்துல அவங்களுக்கு பிளேண்டி ஊத்தி குடிக்கிறதுக்கு சீனி 1/4 கிலோ இல்லாம இருந்து.
ம். ஆ.
ஓ, சீனி 1/4 கிலோ வந்தக்குள்ள பாருங்களேன், அது பெரிய காசும் இல்லை.
ம். ம்.
அதாவது அதை பார்த்த நம்ம என்னால சரியான மனசுல கஷ்டமா இருந்தது.
ம்.
எல்லாம் அந்த அப்படியே அந்த உடனே போட்டு குடிங்க சாப்பிடுங்கன்னு தான் இன்னும் நினைப்பான்.
ம்.
அவ்வளோ போன கடவுள் எங்களுக்கு நேரடியாக ஆண்டவர் கொண்டு விட்டதுதான்.
என்னன்னு சொன்னா இப்ப இவங்க வந்து ஒரு பெண்ணுன்ற தலைந்த ஒரு வேலைக்கும் போகல, அப்படி வீட்டுல இருக்காங்க. இப்ப
சைக்கிள் எல்லாம் ஓட மாட்டாங்க.
ம்.
எங்க போறதானு ரெண்டு பேரும் நடந்துதான் போவாங்க. இப்ப அடுத்த அவங்களுக்கு வருஷ நாளையில கூட ஒரு ரிலேஷன் ஒருத்தருமே அவங்கள தம்பி மட்டும்தான் வந்து பார்த்துட்டு போவேன். அவங்க பொங்கினாங்களா எதுவுமே கேட்கறதுக்கு எவருமே இல்லாம கடும் உண்மையிலே உங்களை கடவுள் இன்னும் ஆசீர்வதிப்பேன் இப்படியான சேவை செய்தவர்கள்.
ம். ம்.
அவங்க கடுமையான கஷ்டப்பட்ட இடத்துல வந்து இன்னைக்கு நீங்க உதவி.
இப்ப என்னன்னு சொன்னாக்கா இப்ப இவங்களுக்கு ஏதாவது வாழ்வாதார உதவி நிரந்தரமா செய்து கொடுக்கணும். எப்படி என்ன வாழ்வாதார உதவி செய்து கொடுக்கலாம்? இப்ப இவங்க இவங்களை பார்த்துக்கொள்ற மாதிரி ஏதாவது ஏற்பாடு?
அவங்க என்னன்னு சொன்னா என்ன
அது இதுல வருது கியூஆர் காசு 4250 ரூபா வந்தது.
ஓ
இல்ல அதை தாண்டி உங்களுக்கு இப்ப வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறவங்க ஏதாவது இப்ப கடையோ இல்ல கோழிகள்
இப்போ 5000. அதை
ஓ கடையில் பிரச்சனை இல்லை.
வளர்ப்போ
அவங்க அந்த காலை இல்ல
கடையில் போடுறதுக்கு இந்த இட வசதி எல்லாம்
இலவசத்துக்கு காணாது.
கஷ்டம் என்ன
அது
கடை போடல, ஏன்னா மெயின்ல இருந்து உள்ளுக்குள்ள வந்து
உள்ளுக்குள்ள வரையல. அதான் கொஞ்சம்.
இப்ப வேற ஏதாவது வாழ்வாதார உதவி செய்யறேன்னு சொன்னாக்கா?
நீங்க எப்படிப்பட்டதை எதிர்பார்க்கறீங்கன்னு சொல்றாங்க. நீங்க உங்களோட மனசுல இருக்கிற உங்களுக்கு
ஓ, தையல் அப்படி.
தையல் செய்வீங்களா?
ஓ, தையல் தைப்போம். ஆனா கொஞ்சம் ஒரு அளவா ஆக பெரிய அந்த பர்த்டே பார்ட்டி அப்படி ஃப்ராக்குகள் தைக்க மாட்டோம். நார்மல் இதுகள் தைச்சு கொடுப்போம்.
அப்ப இங்க வந்து தையல் மிஷின் வாங்கி இப்ப உடுப்பு தைச்சாங்கன்னா இது வழியே தைச்சு கொடுக்கலாம்.
தைச்சு கொடுக்கலாம். அதுக்கேற்றது நான் பாக்குறேன்.
அப்ப தையல் மிஷின் இருந்தா சரி.
தையல் மிஷின் இருந்தா நான் இப்ப அவங்களுக்குரிய இதுகளை நான் இப்ப அவங்கள பார்த்து சின்ன சின்ன ஓர்டர்களை ஃபர்ஸ்டாவே இனி இது தைக்க வர மாட்டாங்க, கிளைண்டா தைக்க மாட்டாங்க. இவங்களால முடிஞ்ச அளவு இதுகளை தைக்கிற அளவுக்கு நான் பாக்குறேன்.
சரி, ஓகே ஓகே. அப்ப கண்டிப்பா வந்து பாருங்க. இப்போ உங்களுடைய அடுத்த கட்ட தொழில் முயற்சிக்காக வேண்டி இதை பார்த்து கொண்டு இருக்கிறவங்க கண்டிப்பா ஒரு தையல் மிஷின் உண்டு ஒரு ஏற்பாடு ஒன்று செய்யுங்க. உங்களுக்கு உங்க ரெண்டு பேருக்கும் சேர்த்து கொடுத்தோம்டா அப்போ இவங்க வந்து மாறி மாறி அந்த ஒரு மிஷினை வச்சு தச்சு கொள்வாங்க. இப்போ ஒரு ஆள் வந்து உடுப்பு போட்டுனாலும் ஒரு ஆள் தச்சு கொள்வீங்களே, எல்லாம் வந்து சப்போர்ட்டா இருக்கு உங்களுக்கு. அப்போ ஓகே, நல்ல விஷயம். அப்போ இது கண்டிப்பா தையல் மிஷின் கிடைக்கும்னு நாங்க நம்புறோம். எங்க கையிலையும் இல்லை தானே, பார்த்து கொண்டு உறவுகள் கையில தான் இருக்குது. அப்ப இதுல ஒரு முதல் கட்ட உதவி இருக்குது. இதை தங்களா கடாயில தெரியா, மங்கள கடாயில தெரியா?
யாருக்கு
ரெண்டு பேரும்
அக்காட கையில கொடுக்கறதா முதல் மரியாதை.
மரியாதை. சரி, ஓகே. பாருங்க. சரி, அப்ப அக்கா கடையில கொடுப்போம். இந்த பாருங்க எவ்வளவு இருக்கு.
யாருக்கு கொடுத்தாலும் அவங்க சந்தோஷமா தான் நான் ஏற்றுக்கொண்டா சரி.
ரெண்டு பேரும் ஒரு வீட்டுல தான் சேரப்படும்.
இல்ல பிரச்சனை. இதை ஒரு கண்ணி பாருங்க எவ்வளவு இருக்குன்னு.
Thank you. 30 இருக்கு.
இல்லை,
10, 5.
எவ்வளவு இருக்கு?
29.
இல்ல, 1000 ரெண்டா கூட்டி சொல்லிட்டீங்க.
பரவாயில்ல.
எங்களுக்கு பிரச்சனை, நாங்க ஒன்று சொல்லி நாங்க போயிருப்போம். சரி, ஓகே. பாத்துட்டீங்கன்னா இதுல வந்து 29,000 ரூபாய் இருக்குது. இந்த உதவி யார் செய்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, பிரான்சில் இருக்கக்கூடிய ஒரு பேர் குறிப்பிட விரும்பாத ஒரு அண்ணா. அந்த அண்ணாவுடைய கடைசி வாட்ஸ்அப் இலக்கம் 643. அவரை வந்து அடையாளம் காண்றதுக்காக வேண்டி நான் இதை சொல்றேன். அப்ப இந்த உதவி செய்து அந்த அண்ணாவுக்கு உண்மையில வந்து மிச்சம் கோடான கோடி நன்றிகள். நீங்க விருப்பப்படுற ஆட்களுக்கு தம்பி யாரு கஷ்டமோ அவங்களுக்கு கொண்டு கொடுங்க அப்படின்ற மாதிரி எங்களை இருக்கிற ஒரு நம்பிக்கையை வச்சு இந்த பணத்தை வந்து அனுப்பியிருந்தாங்க. அந்த வகையில வந்து உண்மையிலே இவங்களுக்கு ஒரு வறுமை கடுமையா வந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்காங்க. ஆரம்பத்துல வந்து ஒரு ரிச்சா வாழ்ந்த ஃபேமிலி இப்போ அது வந்து இப்படி கஷ்டப்பட்டு கொண்டிருக்காங்க. உங்களுக்கு கொண்டு சேர்த்திருக்க உண்மையிலே வந்து உங்களுக்கு மிச்சம் கோடான கோடி நன்றிகள்னா உங்களால முடிஞ்சா கண்டிப்பா உங்களுக்குரிய தையல் மிஷின் ஒன்று எடுத்து கொடுங்க. இல்லைன்னு சொன்னா பார்த்து கொண்டிருக்கிற உறவை கண்டிப்பா வந்து இந்த வீடியோ பகிர்ந்து இல்லை உதவி செய்யக்கூடியவங்க முன் வந்து உங்களுக்கான அந்த தையல் மிஷினை கொஞ்சம் வாங்கித்தாங்க என்று நாங்க கேட்டுக்கொள்றோம். அப்ப அந்த உதவியை செய்து அந்த பேர் குறிப்பிட விரும்பாத அந்த அண்ணாவுக்கு நீங்க என்ன சொல்லிக்கொள்ள விரும்புறீங்க?
நாங்க
பெரிய உதவி செய்த அவருக்கு மிக்க மிக்க எங்களுக்கு நன்றியை செலுத்திக் கொள்ளணும்.
ம்.
அவருக்கு நல்ல புண்ணியம் செய்யணும் என்று கடவுளை பிரார்த்திக்கிறோம்.
சரி சரி, ஓகே.
அவர் ஆத்மா நல்லபடியா அவர் சந்தோஷமாக இன்னும் மேலும் மேலும் அவர் குடும்பத்துல முன்னேறி நல்லா இருக்க நாங்க அவரை வாழ்த்துறோம்.
சரி.
அவர் நன்றியும் செலுத்துறோம்.
ம். சரி, ஓகே, மிச்ச நன்றி. உண்மையிலே உங்களை வந்து சந்திச்சதுல வந்து எனக்குமே வந்து சந்தோஷமா இருக்குது. ஒரு
முக்கியமா உங்களை சந்திச்சது எங்களுக்கு பெரிய பெரிய பாக்கியம்.
இல்ல, அப்படியெல்லாம் இல்ல, என்ன அப்படி?
நான் ஒரே நான் தானே உங்களுக்கு பாவம் சரியான.
உண்மையா.
ம். அக்கா தானே என்ன கான்டாக்ட் பண்ணது, நீங்க தான்?
ஓ, நான் அவங்கள்ட்ட சொல்லி அடிக்கடி சொல்றவங்களை தான்.
ஆ, இவங்கள தானே.
பாவம் கடவுள் உங்களையும் ஆசீர்வதிப்பேன்.
ம்.
உங்களோட ஃபேமிலியையும் அனுப்பினாக்களும் நல்லா இருக்கதான் நான் கடவுளை வேண்டுறேன்.
ம். நன்றி அக்கா. கண்டிப்பா வந்து இவங்களுக்குரிய தையல் மிஷினை நாங்க விரைந்து எடுத்து கொடுக்குறதான ஏற்பாடை பார்க்கோம்.
ஓ, ம்.
இப்ப எங்களால வந்து இவங்களை தெரியப்படுத்த தான் முடியும்.
ஆ, சரி.
இப்படி ஒரு குடும்பம் இருக்கு, இப்படி ஒரு அக்கா அங்க இருக்காங்கன்றதை தெரியப்படுத்த முடியும்.
ம்
இந்த வீடியோ பார்க்குற உறவுகள் எல்லாம் இருக்குது, கண்டிப்பா செய்வாங்கன்னு நாங்க நம்புறோம்.
ம் ம்.
ஆனா பழைய ஆட்களுக்கு தெரியாத ஆட்கள் இல்லை.
இல்லை.
ம்.
ஒரு முறை ஒரு தரம் அவதான் மீன்கள் போட்டவ இருக்கா, அந்த பேப்பர் இதுகளெல்லாம் போட்டவ.
ம். ம்.
அப்ப நிறைய பேர் எல்லாரும் போட்டவங்களாம் வாழ்த்தெல்லாம் தெரிவிச்சு அது அவங்கள எங்களோட அட்ரஸ் அவங்க கொடுக்க இல்லாம போயிட்டு, அதால நாங்களும் அவங்கள ஒருத்தரோடையும் தொடர்பு கொண்டு அவங்களுக்கு நன்றி சொல்லி இல்லாம போயிட்டு
போதல்
ம். இப்ப இந்த அட்ரஸ், இப்ப உங்களோட சரியான அட்ரஸை கொஞ்சம் சொல்லி விடுங்களேன்க்கா நீங்க வீடியோல.
இந்த மூலம் இதுதான் சரியான என்ன அவங்க அந்த இது தந்த ஆ
இப்ப இல்ல, எனக்கு வந்து நார்மலா தெரியாதானே,
இரண்டாம் குறுக்கு.
ஆ ரைட் ஆ ஆ மங்களா வாமதேவன்,
நீங்க அதை சொல்லுங்க, நீங்களே வீடியோல சொல்லி விடுங்க உங்களோட அட்ரஸ்.
ரெண்டாம்.
ரெண்டாம் குறுக்கு, 12, புதிய எல்லை வீதி, நாவக்கேணி, சின்ன ஊரணி,
ஆ.
சின்ன ஒரு நிமிடம்.
மட்டக்களப்பு.
ஆ, ஓகே, ஓகேக்கா, ஓகே, நன்றி. கண்டிப்பா வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இப்ப நீங்க வந்து அந்த டைம்ல ஒரு செலிபிரிட்டி, பெரிய ஒரு பிரபலமான ஆட்கள் நீங்க.
பிறகு வந்து எங்களுக்கு தெரியாதவங்க, அதான் நாங்க உங்களுக்கு தெரியான்னு சொன்ன உடனே நினைச்சேன் அப்ப சின்ன வயசால தான் இருப்பேன்.
ஆ.
82ல ஆரம்பிச்சேன் நாங்க.
ஆ.
ஒரு மணி தெரிஞ்சிருக்கும்.
அப்பா உங்களுக்கு
உங்களோட அப்பா அவங்க அம்மாங்களுக்கு அந்த நாள் 83 84.
தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. சில டைம் வீடியோ பார்த்துட்டு தான் இப்ப எத்தனை பேர் வராங்கன்னு தெரியல.
ஆ.
இப்ப நீங்க இல்ல, நீங்க எப்படி அதான் இப்ப நிறைய உறவுகள் பார்த்துட்டு, புலம்பெயர்ந்த உறவுகள் எல்லாம் பார்த்துட்டு அப்ப பிரபலங்களை சந்திக்க போயிருக்க ரெண்டு பேர் கமெண்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
உறவுகள் எல்லாம்.
இப்ப நான் வந்து இப்ப உங்களோட அருமை தெரியாம தான் பேசிட்டு இருக்கேன் தெரியும், எனக்கு தெரியாம இருக்குது. சரியா, உண்மையிலேயே மிச்ச சந்தோஷம் உங்களை சந்திச்சதுல. அதுவும் இப்படி ஒரு திறமையானவங்களை சந்திக்க எனக்கு வாய்ப்புகள் அமைச்சு தந்த கடவுளுக்கு முதலாக நன்றி, உறவுகளுக்கு முதலாக நன்றி. தொடர்ந்து ஆதரவு வழங்கி கொண்டிருக்கீங்க. சரி, ஓகே, நாங்க இந்த வீடியோ முடிப்போம். எனக்கு வேற ஏதாவது?
நாங்களும் மக்கள் நாயகனுக்கு நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர் நலமாக வாழவும் வாழ்த்துகின்றோம்.
Makkal Nayagan என்று சொல்றது நான் மட்டும் இல்லை, அதான் இந்த இப்ப உதவி செய்து கொண்டிருக்காங்களே அவங்களும் ஒரு நாயகன்கள் தான்.
எல்லாரும். ஓ, அதான் அவங்கள தான்.
அதுக்காக தான் அந்த பேரை வச்சதுக்கான காரணமே உதவி செய்யறவங்களுக்கு.
ஓ, உங்களை சொன்னா அவங்கள சொன்னாங்க சரி.
அதான் மற்றது வந்து பெண்ணா இருந்தா மக்கள் நாயகிகள், ஆணா இருந்தா மக்கள் நாயகன்கள்.
நாயகிகள், நாயகங்கள்.
அப்ப அதை தானே அந்த பேரை வந்து அவர் பொதுவாக அமைச்சது.
சரி.
அவ உண்மையிலே மிச்ச சந்தோஷம். சரி, இந்த வீடியோ இதெல்லாம் முடிச்சுக்கொள்வோம்.
ஓகே.
வேற ஏதாவது சொல்லிக்கொள்ள விரும்புறீங்களா?
எல்லாருக்கும் நாங்க நன்றி செலுத்துறோம். எங்களோட நிலைமை இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். அதால உங்களால எந்த உதவி செய்யணும்னா முடிந்த அளவு செய்யுங்க.
ம்.
நன்றியை தெரிவித்துக் கொள்றோம்.
வீடியோல வந்து பட்டி அந்த தம்பிக்கும் அதை அண்ணாவிற்கும் நன்றியை செலுத்திக் கொள்கிறோம். எல்லாருக்கும் எங்களுடைய நன்றியை செலுத்திக் கொள்கிறோம்.
வந்து என்ன அக்கா தங்கச்சிக்கும் முக்கியமான நன்றியை தெரிவித்துக் கொள்றோம்.
ம். ம்.
முக்கியமா எங்களுக்கு உதவி செய்த இந்த கஷ்டத்திலையும் உதவுனா அவங்களுக்கு மிக்க நன்றி செலுத்துறோம்.
ஆ. சரி, ஓகே, மிச்சம் நன்றி. ஓகே, இந்த வீடியோ நாங்கள் இதோட முடிச்சுக்கொள்றோம்.
ம்.
இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் மங்களாக்கா, தங்களாக்கா, நான். பாய்.